அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய ஒரு சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் வளர்ச்சி அடைந்துகிட்டு இருக்கு. சில இயக்கத்தை நடத்தக்கூடிய லெட்டர் பேடு வச்சு நடத்தக்கூடிய சில இயக்கங்கள் எல்லாம் எங்களுடைய தலைவரை விமர்சனம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். எங்களுடைய தலைவர் ஒரு டிபிஐயாக ஒரு இயக்கமாக இருந்தபோது ஐயா அவனியாபுரம் மலைச்சாமி ஐயா அவர்கள் அப்போது இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக இந்த மதுரை மண்ணில் ஒரு இயக்கத்தை தோன்றி இந்த மக்களுக்காக உழைத்து கொண்டிருந்தார்கள். அப்போது தலைவர் அவர்களுக்கு மதுரையில் வேலை பார்த்து கொண்டிருக்கும்போது ஆரம்ப காலங்களிலிருந்தே அவர் படிக்கிற காலத்தில் இருந்தே ஒரு மக்கள் மீது போராட்டம், இலங்கை தமிழர்கள் மேலே இருந்த ஆர்வத்தினால் அரசியலில் வந்தார். மதுரையில் ஒரு கவர்மெண்ட் வேலையில் தலைவர் அறிவியல் துறையில் வேலை பார்த்து தமுக மைதானத்தில் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது எந்த கட்சி மீட்டிங் நடத்தினாலும் தொடர்ந்து தலைவர் போய் அந்த மீட்டிங்கில் தலைவர்கள்லாம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்ப இப்போ கல்வி படிப்பு காலங்களில் இருந்து ஒரு கவனமாக பேசக்கூடிய புத்தகம் படிப்பது, இப்படி திராவிட கலங்கள் திராவிட கட்சிகள் மீட்டிங் அங்கங்கே நடந்துச்சுன்னா அங்கே போய் தலைவர்கள்லாம் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி தலைவர் கேட்பாராம். அப்படி ஒரு அரசியல் இயக்கமாக ஆரம்ப காலங்களிலிருந்து அவர் மனதில் தோன்றியது. இந்த மக்களுக்காக வேலை பார்த்து கொண்டு இருந்தே இந்த அரசியல் பயணத்தும் மக்களுக்கான பிரச்சனைகளும் உருவெடுத்தார். இந்த அவரும் நிறையா பாதிக்கப்பட்டு அந்த அங்கனூர் கிராமத்தில் கல்வியிலிருந்து எல்லாத்துலேயுமே அந்த அடக்குமுறைகள்லாம் ஆரம்ப காலங்கள்ல இருந்தே அனுபவப்பட்டு வந்த தலைவர் தான் எங்களுடைய தலைவர். சில வாய்க்கு வந்ததெல்லாம் சில பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரோ இந்த கட்சியை வளர்த்தது, இவர் சொகுசா போய் இந்த கட்சியை வழி நடத்துறாரு, தலைவராக பொறுப்பேற்றுக்கிட்டாருன்னு சொல்லி சில அற்பர்கள்லாம் அரசியல் அற்புறரெல்லாம் பேசி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய தலைவர் வேலை பார்த்து கொண்டே சொந்த குடும்பத்தை கூட பார்க்காம வாங்குகிற காசுகளுக்கு இங்கே நோட்டீஸ் அடிப்பதும் சுவர் விளம்பரம் எழுதுவதும் இங்கே வரக்கூடிய முன்னணி தலைவர்கள் அந்த டிபிஐ இயக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் ஆற்றல் அரசு, அண்ணன் வெள்ளாளன், சந்திரமோகன் அண்ணன், இன்னும் மேலூர் பகுதியில் முத்துக்குமார் அண்ணன் பெரியவர், இப்படி பல போராளிகள் வந்து ஆரம்ப காலங்களில் தலைவரை ஐயா மலைச்சாமிக்கு பிறகு நீங்கள் தான் அந்த தலைமை எடுத்து இந்த இயக்கத்தை வந்து வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தியிருக்காங்க. இன்னும் தலைவர் நிறையா மேடைகளில் பேசுவார். இந்த ஆற்றல் அரசு, வெள்ளாள அண்ணன் இவங்களெல்லாம் பேசுவார். மதுரை மண்ணு தான் என்னைய இவ்வளவு கட்சிக்குள்ளே கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் பெருமையாக தலைவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கார். அப்போ ஒரு இயக்கமாக இருந்து அப்பெல்லாம் அவ்வளவா விழிப்புணர்வு இல்லை, நம்ம ஒரு ரொம்ப அடிமைப்பட்டு இருந்த காலங்கள் அப்போது. நிறையா சாதி வெறியாட்டங்கள் நிறைந்த மண் மதுரை மண், மதுரை மேலூர். அதுக்கப்புறம் தான் சென்னாரம்பட்டி மேலவளவு இந்த படுகொலைகள் சாதி வெறியர்களால் நடைபெறுகிறது. அதுக்கப்புறம் தான் தலைவர் வந்து மக்களால் தலைவரை விரும்பி தலைவராக ஏற்றுக்கொண்டு இயக்கத்தை வந்து ஒரு கட்சியின் பரிமாற்றமாக பெயரை மாற்றி இயக்கமாக இருந்ததே ஒரு கட்சியின் பெயர் விடுதலை சிறுத்தை என்று பெயர் சூட்டி அதுக்கான கொள்கை கொடியை அவரை ஏற்பாடு செய்து ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கருத்துக்களை முன்மொழிந்தார் எங்களுடைய தலைவர். அப்படிப்பட்ட கட்சியை உருவாக்கி இன்னைக்கு பல லட்ச கணக்கான விடுதலை சிறுத்தைகளை தலைவர் வந்து உருவாக்கி இருக்கிறார். ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் மிகப்பெரிய ஒரு அரசியல் பேசக்கூடிய ஒரு சக்தியாக அரசியல் புரிதலோடு எங்கள் தலைவர் வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை இன்னைக்கு அவர் இல்லைன்னா நாங்கள்லாம் இப்படி பேச முடியுமா அப்படின்னு கூட ஒரு கேள்விக்குறி தான். இந்த அளவுக்கு என்னால் நான் அரசியல் பேச முடியுமா, இல்லை அரசியல் செய்ய முடியுமா? காவல்துறையிடமும் ஊரில் நடக்கிற பிரச்சனைகள் என்னால் பொதுவெளியில் ஒரு தைரியமாக நாங்கள் தான் இங்கே எல்லாம் அப்படின்னு பேசக்கூடிய ஆதிக்க வர்க்கம் அவர்களை எதிர்த்து என்னால் பேசக்கூடிய ஒரு அதிகாரத்தை கொடுத்தது எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தான். நான் பெருமையோடு சொல்லுவேன், என் உயிர் உள்ள வரை என்னைய ஒரு மனிதனாக ஆக்கி ஒரு அரசியலில் மிகப்பெரிய என்னால் எனக்கு தெரிந்த அளவு நான் அரசியல் பேசிக் கொண்டிருக்கேன்.
அன்றாடு வேலை பார்த்து ஏதோ ஊர் கிராமங்களில் சொல்வதை கேட்டு, மற்றவர்கள் சொல்வதை கேட்டு நடந்த சமூகம் இன்னைக்கு நாங்கள் தவறுனா தவறுன்னு எடுத்து பேசுகிறோம். யாராக இருந்தாலும் பேசுகிறோம், அதிகாரிகிட்டையும் பேசுகிறோம், காவல்துறையிடம் பேசுகிறோம். சாதி வெறியர்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், போராட்டம் நடத்துகிறோம். அந்த வலிமையை நாங்கள் பெற்றிருக்கோம். எங்களுடைய தலைவர் அந்த அளவுக்கு எங்களுக்கு ஊக்கமளித்திருக்கிறார். அரசியல் வந்து சாதாரண விஷயம் அல்ல. இந்த மக்கள் இவ்வளவு வளர்ச்சி அடைந்ததற்கும் ஒரு அரசியலை பேசக்கூடிய எல்லா சேரி பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வளர்ந்துருக்கிறாங்கன்னா தலைவர் எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தை கட்சி தான். சில பேர் சொல்வது போல இந்த சமூகத்துக்காக நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்து மேல அளவு இந்த கொலைகள்லாம் நாங்கள் மேலூரில் கண்டித்து அதை பண்ணோம் இதை பண்ணோம்னு சும்மா அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கான். வாய்க்கு வந்ததெல்லாம் அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கான். அது ஏன் அப்படி பண்ணுறான்னா, தலைவர் எழுச்சி தமிழர் வந்து எல்லா மக்களோடையும் எல்லா கட்சிகளோடையும் ஒரு இணக்கமாக இருக்கிறார். ஒரு தமிழ்நாடு இப்போ ஒரு அரசியல் சட்டமன்ற தேர்தல் வந்துச்சுன்னா தலைவர் எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஒரு கூட்டணியை உருவாக்குற இடத்துல தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கிறார். உங்களுக்கே நன்றாக தெரியும் மக்கள் நல கூட்டணி எப்படி உருவானது, அது யார் ஏற்பாடு செய்து, யார் முன்னிலையில் இருந்து ஒரு கட்டமைப்பு தனி ஒரு மூன்றாவது அணியாக தோத்திருக்கலாம், தேர்தலில் தோத்திருக்கலாம். ஆனால் எங்களுடைய தலைவருடைய முயற்சி தோக்கவில்லை. அன்று மக்கள் நல கூட்டணி உருவானதுனால தான் திமுக ஆட்சி அன்னைக்கு பறிபோனது. ஐயா கேப்டன் விஜயகாந்த், ஐயா வைகோ, இன்னும் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், நிறைய இயக்கங்களை கைகோர்த்து ஒரு மூணாவது அணியை தமிழ்நாட்டிலே மாற்றி அமைத்த தலைவர் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தான். இதனால் இந்த ஒரு சாதி பெருமை பேசக்கூடிய சில பேர்த்துக்கு வந்து பிடிக்கல. வேறு சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று thirumavalavan பேசுகிறாரு, நம்ம சாதியை தூக்கி பிடித்துக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வன்மத்தை கக்குறான். இருக்கிற தமிழ்நாட்டு அரசியல்ல முக்காசு பேர் இதைத்தான் பேசிக்கிட்டு இருக்கான். thirumavalavan அப்படி பண்றாரு இப்படி பண்றாரு, அவர் வந்து ஒரு பறையரே இல்லை அப்படின்னு சொல்லி வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்கான். அது உண்மையா சொல்லலை அவன்.
ஒரு காலேஜில் IAS பயிற்சி பெறக்கூடிய மாணவர்களுக்கு எங்களுடைய தலைவர் போய் கிளாஸ் எடுக்கிறார். இந்த அறிவு யாருக்கு இருக்கும்? சில தக்குரிகள் பேசி கொண்டு இருக்கிறார்களே, சாதியை தூக்கி பிடித்து வந்து நாங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி பேசக்கூடியவர்களே, குறைத்து மதிப்பிடவில்லை. என் தலைவரை குறை சொல்வதை அதே ஒரு வேலையாக வைத்து கொண்டு இந்த யூடியூப் சேனலிலையும் பேசி கொண்டு இருக்காங்க. அவர்களுக்கு தான் நான் இந்த பதிலை சொல்லுகிறேன். எப்படி இருந்த சமூகம் இன்னைக்கு இந்த ஒவ்வொரு கிராமங்களிலும் இன்னைக்கு எவ்வளவோ வளர்ச்சி. 234 தொகுதிகளிலும் ஒரு மாவட்டத்துக்கு குறைஞ்சது 200-300 கிராமங்கள் இருக்குது, சேரி பகுதிகள் இருக்குது. அந்த பகுதிகளில் விடுதலை சிறுத்தையின் கொடி இல்லாமல் ஒரு கிராமம் இல்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கிராமத்தில் விடுதலை சிறுத்தை கொடி இல்லாமல் எந்த கிராமமும் இல்லை. அந்த அளவுக்கு எங்களுடைய தலைவர் ஆரம்ப காலங்களில் இங்க இருக்கக்கூடிய சேரியில் வாழக்கூடிய பறையர் சமூகம் அந்த ஊருக்கு ஊராக சென்று நடந்தே சென்று இரவு 12 மணி 2 மணி வரைக்கும் நம்முடைய கட்சியை வளர்ப்பதற்காக களப்பணி செய்திருக்கிறார் எங்களுடைய தலைவர். இன்னைக்கு ஏதோ பேசிட்டோம், ஏதோ ஏசி ரூம்ல இருந்துக்கிட்டு நாலு கூட்டணி கட்சிக்கிட்டே எதுட்டே ஒன்று வாங்கி தந்துட்டு தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொண்டு தன்னுடைய சொந்த வருமானத்தை கூட்டிக்கிறத நிறைய வீடு வாசல் நிலம் பினாமியில வாங்கி போட்டுக்கிட்டு அப்படிப்பட்ட தலைவர் எங்களுடைய தலைவர் அல்ல. தலைவர் எழுச்சி தமிழருடைய ஐயா தொல்காப்பியன் இறந்தப்ப நாங்கெல்லாம் மதுரையில இருந்து நாங்கள் அங்கே அங்கனூர் வந்திருந்தோம். அங்கே வந்திருந்தப்ப அந்த குடிசை தான் நான் கூட வரலாறுல சொல்லுவாங்க, தலைவருடைய குடிசை தான் 4க்கு 4 குடிசையில தான் தலைவர் படித்தாரு, அதில் தான் சீமத்தனி விளக்க வச்சு தான் திருமாவளவன் படித்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் கூட நம்பலை. ஆனால் ஐயா தொல்காப்பியன் இறப்புக்கு அங்கே வந்து பார்த்தபோது அந்த குடிசையை நாங்கள் பார்த்தோம். அதுக்கு பிறகுதான் கட்சி பொறுப்பாளர்களாக சேர்ந்து அங்கே ஒரு வீடு கட்டுனாங்க. தலைவருக்குன்னு தனியாக ஒரு வீடு கட்டுனாங்க. அவங்க அம்மா பெரியம்மா இருக்கிறதுக்கு அங்கே ஒரு வீடு கட்டுனாங்க. நாங்கள் ஐயா இறந்த வரைக்கும் அங்கே ஒரு அந்த குடிசையில தான் தலைவர் இருந்தார்.
இது வரைக்கும் எத்தனையோ பல்லாயிரம் கோடி இருக்குன்னு சொல்லி சில கிறுக்கு பயல்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க யூடியூப் சேனல்ல. பல்லாயிரம் கோடி, 600 கோடி, 1000 கோடி வந்து விடுதலை சிறுத்தையின் கட்சியின் தலைவர் பேர்ல இருக்கின்ற ஆட கேனா பயல்களை எங்களுடைய தலைவர் பிறந்த நாளுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் தொண்டர்கள் நாங்கள் அன்பளிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 1000 2000 சேர்த்து தான் மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் டிவியை ஓப்பன் பண்ணோம். அதுல ஒரு பைசா கூட தலைவர் பேர்ல இல்லை, கட்சி பேர்ல தான், கட்சியுடைய அறக்கட்டளை பேர்ல தான் இருக்குது. எங்களுடைய தலைவரே அந்த ஒரு நிகழ்ச்சியிலேயே, பிறந்தநாள் நிகழ்ச்சியிலேயே ஒரு பணமோ நகையோ அன்பளிப்பு வந்தால் இதை கட்சி பேர்ல தான் இது பண்ண அவரே வெளியிடுவார், எங்க தலைவரே வெளியிடுவார். நீ என்ன எங்க தலைவர் வந்து நீ குறை சொல்றது? ஏதாச்சும் ஒரு ஆதாரத்தோட சொல்லுங்க. பேசக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய ஆதாரத்தோட சொல்லுங்க. சும்மா ஏதோ வாய்க்கு வந்தது சொல்லிட்டு எல்லாம் எங்களுடைய தலைவர் உழைப்புக்கும் அவருடைய இந்த அரசியல் பயணத்துக்கும் நீங்க எல்லாம் ஒரு பொழுது அவருக்கு ஈடாக மாட்டீங்க. அசால்ட்டா சொல்லிட்டு போறீங்க. இன்னைக்கு அண்ணன் வன்னியர் குலத்துல இருந்து அண்ணன் வேல்முருகன் அண்ணன், அந்த அண்ணன்லாம் அன்னைக்கு எவ்வளவு பேரோ பெரிய மக்கள் செல்வாக்கு இருந்தாலும் இன்னைக்கு தலைவர் எழுச்சி தமிழரையும் விடுதலை சிறுத்தை கட்சியையும் அவ்வளோ வாழ்த்து பேசிக்கிறோம் எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் அண்ணனை நாங்கள் வாழ்த்துறோம். இன்னும் அண்ணன் வந்து இன்னும் வளர்ச்சி அடையணும். அது முழு சப்போர்ட்டு அண்ணன் வேல்முருகன் அண்ணனுக்கு வந்து விடுதலை சிறுத்தைக்கு துணையாக இருக்கும் கண்டிப்பாக. எத்தனையோ மாற்று சமூகத்துல இருந்து முக்கியமான பொறுப்புகள்ல இருக்கிறாங்க. எல்லா சமூகத்துல இருந்துமே விடுதலை சிறுத்தை கட்சியில வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்புல, அங்கீகார பொறுப்புல இருக்கிறாங்க. நீ சொந்த சமூகத்துக்காரன், சில பேர்லாம் என்னுடைய அந்த வீட்டு சேனல்ல கீழே வருது, நீங்கெல்லாம் பறையரே இல்லை, சாதியத்தையும் தூக்கி பிடிக்கணும், சாதியத்தை இங்கே எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அரசியல் புரிதல் இல்லாமல் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விடுதலை சிறுத்தையின் கொள்கை வந்து சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, சமூக நீதியை பற்றி பேச வேண்டும், சமத்துவத்தை பற்றி பேச வேண்டும். அதுதான் விடுதலை சிறுத்தையினுடைய கொள்கை. சமத்துவம், சகோதரத்துவம், இதுதான். அதான் எங்கள் தலைவர் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறார், எல்லா சமூகத்திலையும் இணக்கமாக இருந்து எல்லா. ஆனால் சில அற்பர்கள் வந்து, ஆனால் இதைத்தான் வந்து RSS வந்து விரும்புகிறான், சொந்த சாதிகளை வந்து தூக்கி தூக்கி பிடிக்கணும் எல்லா சமூகத்திலுமே. இதைத்தான் அவன் பண்றான். எந்த ஒரு சாதியும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது ஃபர்ஸ்ட். செகண்டு, இந்துவாக எல்லாமே ஒரு தமிழர்களாக இணைந்து விடக்கூடாது. இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் என்னன்னா, தமிழ்நாட்டு அரசியலிலே நிறைய சங்கிகளை ஏஜெண்டா வச்சிருக்கிறாங்க. bjp அரசு வந்து ஆர்எஸ்எஸ் கும்பல் நிறைய ஏஜெண்டுகளை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. எப்படியாச்சும் இந்த திராவிட கட்சிகளை வந்து நம்ம ஒழிச்சிடணும், அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. பகல் கனவு, திராவிட அரசியலை வந்து அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில இந்த நம்ம இந்த பறையர் சமூகத்திலிருந்து பேசக்கூடிய அண்ணன் தம்பிமார்கள், ஐயா இரட்டைமலை சீனிவாசனே ஐயா அவர்களே ஆரம்ப காலங்களில் திராவிட இதழ்களை தொடங்கியவர் ஐயா இரட்டைமலை சீனிவாசன். திராவிட இதழ்கள் அதற்கு பிறகுதான் சமூகத்தின் பேரில் ஒரு இதழ்களில் தொடங்குறார். திராவிட அரசியல் உருவானதில் ஐயாவுக்கும் இரட்டைமலை சீனிவாசனுக்கும் ஒரு ஐயா அவர்களுக்கு பங்கு, முழு பங்கு இருக்குது. திராவிட அரசியலை ஒழித்து விட்டு எந்த அரசியலை நீங்க விரும்புறீங்க? இந்த சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள்லாம் எந்த அரசியலை தமிழ்நாட்டில் இருக்கணும் அப்படின்னு விரும்புறீங்க? bjp மதவாத அரசு வந்து இங்க தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறீங்களா? எத்தனையோ மாநிலங்கள்ல bjp ஆளக்கூடிய மாநிலங்கள்ல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியுமா? தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? இல்ல புரிதலோடு தான் திராவிட அரசியலை எதுக்குறீங்களா? வலைவிரித்து bjp யோடு கூட்டணி வைத்த ஏடிஎம்கே இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்குதுன்னு நல்லா தெரிஞ்சுக்கிறணும் எல்லா மக்களும். ஏடிஎம்கே உடைய சேர்ந்த முன்னணி தலைவர்களும் தெரியும், தொண்டர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். கட்சியவே சின்னாபின்னமா ஆக்கிட்டாரு. கட்சியவே சின்னாபின்னமாக பிரித்து நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உடைஞ்சு போய் கிடக்கு. ஏடிஎம்கேன்னு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த கட்சி ஏடிஎம்கே, டிஎம்கே இரண்டு கட்சிகள் தான் தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருந்தது. காங்கிரசுக்கு பிறகு இந்த இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி செய்து கொண்டிருந்தது. ஆனால் இப்போ ஏடிஎம்கே உடைய நிலைமை என்ன? ஐயா ஓபிஎஸ் ஒரு சைடு இருக்காரு, இபிஎஸ் ஒரு சைடு இருக்காரு, எடப்பாடி எடப்பாடியார் ஒரு சைடு இருக்கிறாரு. இன்னும் நிறைய அமைச்சர்கள் தன்னுடைய ஜெயக்குமார் அண்ணன் இவங்கெல்லாம் வந்து bjp யோட வர சட்டமன்ற தேர்தல் கூட்டணி நின்று அறிவித்த பிறகு நிறைய பேர் மன கஷ்டத்தில் இருக்கிறாங்க. மறுபடியும் எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் உங்களோட கூட்டணியில் இருந்து தான் நம்ம ஒரு தொகுதி கூட நம்மளால ஜெயிக்க முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மன வருத்தத்தில் இருக்காங்க. தொண்டர்கள்லாம் வருத்தத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு bjp யுடைய அரசு அப்படி ஆளுகின்ற மாநிலங்கள்ல அப்படி வேலை செய்கிறது. இதை இது பண்ணிக்கிட்டு நம்ம எப்படி அரசியல் செய்யணும்? ஏடிஎம்கேக்கு வந்த நிலைமை இன்னைக்கு பாமகவுக்கும் வந்துருச்சு. ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள் ஒரு நிலைப்பாடை வர்ற சட்டமன்ற தேர்தலில் எடுக்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயா அன்புமணி அங்கிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரே கட்சி இருந்தாலும் நம்ம பேசக்கூடாது, ஒரு ஒரு சில விஷயங்கள் அவ்வளோதான். ஏன் இந்த bjp யினால இந்த தமிழ்நாட்டு அரசியல் எப்படி சிதைந்து போகிறது, அதை நம்ம அதுக்காக நான் சொல்ல வருகிறேன். இதுக்கு கூட நிறைய அண்ணன்கள் வந்து மெசேஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, அவங்களுக்கு என்னால் முடிந்தது சில விஷயங்களை நான் ஒரு கருத்துக்களை நான் பதிவு பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஐயா அவர்களுக்கும் ஐயா அன்புமணி அவர்களுக்கும் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. டிவி நியூஸில் ஃபுல்லாக அதான் போயிட்டு இருக்கு. ஐயாவை அண்ணன் குறை சொல்கிறார், ஐயா மகன் மேலே குறை சொல்கிறார். இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? ஒரே சமூகத்தில் இருக்க ஒரே மகன், இந்த கருத்து வேறுபாடுகள் எப்படி உருவாகிறது? இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஆர்எஸ்எஸ் தான் நான் சொல்லுவேன், bjp ன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவு தான் போயிட்டு இருக்கு அரசியல். சில தக்குரிகள் சொல்றான், ஏன் தலைவர் வந்து thirumavalavan வந்து ஏன் திமுகலே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். எங்கள் தலைவர் கரெக்டாக சொல்லியிருக்கிறார், bjp யும் பாமகவும் எந்த கூட்டணிக்கு வந்தாலும் அந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் இருக்காது, ஒருபோதும் இருக்காதுன்னு சொல்லி இன்னமும் எங்கள் தலைவரை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறார். bjp அரசு இப்போ ஏடிஎம்கேல கூட்டணி இருக்கு, அதை தவிர்த்துட்டா திமுக தான் இருக்கு. இப்போ அண்ணன் விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அவருடைய நிலைப்பாடு என்னன்னு இன்னும் தெரியவில்லை. இப்போ இன்னைக்கே நேற்று நடந்திருக்கு, மாணவர்களை சந்திச்சிருக்கிறாரு. அதுல நீட்டு என்ன, அது இல்லைன்னா வேற ஆப்ஷனே இல்லையா அப்படின்னு சொல்லி அதை ஒரு நீட்னால எத்தனையோ பெண்மணிகள் வந்து இறந்துருக்கிறாங்க. அந்த மருத்துவ படிப்பு படிப்பதற்காக அதுல ஃபெயில் ஆகி எத்தனையோ மாணவர்கள் இறந்துருக்காங்க, மாணவிகள் இறந்துருக்காங்க. அதை தாண்டி போறாரு. அதுல கருத்து வைக்காம இது இல்லைன்னா வேற ஆப்ஷன் இல்லையா அப்படின்னு மாணவர்கள்ட்ட பேசுறாரு.
அப்போ நாங்கள் திராவிட அரசியலில் நாங்கள் வேரூன்றி எங்களுடைய தலைவர் வந்து உறுதியாக திமுகவில் இருக்கிறார். அது எங்களுடைய கட்சி, எங்களுடைய தலைவர் எடுக்கக்கூடிய முடிவு. எங்கள் மேல் நீங்கள் அக்கறையெல்லாம் பட வேண்டாம். இந்த மதவாத சக்திகளோடையும் சாதி வெறியர்களோடையும் நீங்கள் என்ன வேணாலும் கூட்டு சேருங்க, நீங்கள் என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க. நாங்கள் கொள்கை கூட்டணியாக இருந்து கொண்டு இருக்கிறோம். ஐயா வைகோ, கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா ஃபுல்லாக ஒரு கூட்டணியில் அங்கம் வகிக்கிறதா விடுதலை சிறுத்தைகள். அதனால தலைவரை பற்றி விமர்சனம் சொன்னால்தான் தலைவருடைய வளர்ச்சி மேலே போகும். விமர்சனம் இல்லாமல் ஒரு தலைவர் வளர முடியாது, யாருமே வளர முடியாது. இப்போ நானே எனக்கு விமர்சனம் இருந்தால் தான் நான் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். பொதுவாக அரசியலும் சரி, குடும்ப இதுகளிலும் சரி, விமர்சனங்கள் இருந்தால் தான் நம்ம வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டுருக்கோம் அப்படின்னு ஒரு அர்த்தம். சில பேர் பேசுறதுக்காக நம்ம எதையும் பேச முடியாது. அது அவங்களுடைய அறியாமை, அது அவ்வளோதான் அப்படின்ட்டு அதை கடந்து போகணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில பேர் பேசுகிற மாதிரி இதே வேலையாக வச்சுக்கிட்டு, ஆனால் யார் பேசினாலும் ஆதாரத்தோடு பேசுங்க. சும்மா பேசுறதுக்காண்டி பேசிட்டு இது பண்ண வேண்டாம். அவங்களுடைய அரசியல் தெளிவாக எங்கள் தலைவர் வந்து கை நகர்த்தி போய்கிட்டு இருக்கிறார். எங்களுக்கு 2 சீட்டு, 3 சீட்டு, 4 சீட்டு இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு கவலை வேண்டாம். அது எங்களுடைய தலைவர், எங்களுடைய உயர் மட்ட குழு அவங்க முடிவு எடுத்துக்கிடுவாங்க. எங்கள் கட்சி தலைமை எடுத்துக்கிறோம். எங்கள் மேலே நீங்கள் அக்கறை செலுத்துறது போதும். நீங்கள் எந்த அரசியல் கட்சியில் இருக்கிறீங்களோ உங்களுடைய அரசியல் தலைமை ஒரு நல்ல அரசியலை எடுத்து செல்லட்டும். இந்த தமிழ்நாட்டுக்காக நல்லது நடக்கட்டும். மற்றவர்களை பற்றி நீங்கள் ஆலோசனை பண்ண வேணாம், கருத்துக்கள் பேச வேண்டாம். ஓகேவா? அது நாங்கள் பார்த்துக்குறோம். எல்லாமே அவருடைய தலைவருடைய ஒரு போராமையில தான் வருது. திமுக வந்து திமுகவுக்கு அடுத்து மிகப்பெரிய ஒரு கூட்டணியில் பலமாக இருக்கக்கூடியது தான் விடுதலை சிறுத்தைகள். விடுதலை சிறுத்தைகளை ஏதாச்சும் நம்ம இப்படி விமர்சனங்களை சில ஏஜெண்டுகளை விட்டு தரக்குறவாக ஏதாச்சும் பேசிட்டோம் அப்படின்னா ஏதாச்சும் அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் வந்து ஆவேசப்படுவாங்க. ஏதோ ஒரு கூட்டணியில் ஒரு குழப்பத்தை உண்டாக்கி விடுதலை சிறுத்தையை தூக்கிட்டா திமுகவுடைய கூட்டணி உடையும் அப்படின்னு சொல்லி பகல் கனவு கண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாமே கொள்கை கூட்டணியாக இன்னும் இருக்குது. சந்தித்த தேர்தல் எல்லாமே வெற்றி. வருகிற தேர்தலும் கண்டிப்பாக வெற்றி வாகை சூடும். அந்த அளவுக்கு தீவிரமாக திமுகவுடைய கூட்டணி வேலை செய்யும். அண்ணன் விஜய் வந்து அரசியல் வந்ததுக்காக ஏதாச்சும் ஆட்சி மாற்றம் வரும், மக்கள் எல்லாம் உடனே ஆட்சி விஜய் பிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பின்பங்களை வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. புதிதாக வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த மாணவர்களுடைய மீட்டிங்கில் கூட இது வரைக்கும் அண்ணன் விஜய் பேசுகிறாரு, இது வரைக்கும் வந்து லஞ்சம் ஓட்டுக்கு பணம் கொடுக்காத கட்சிகளை வருகிற தேர்தலில் வாக்களிங்கள் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னார். என்னுடைய கட்சிக்கு நீங்கள் வாக்களிங்கன்னு சொல்லாமல் அப்படி பொதுவான இதில்